வெற்றி மேல் வெற்றி தரும் A L P astrology. நீங்களும் ஜோதிடராகலாம் ஒரே மாதத்தில்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
பாரம்பரிய ஜோதிட முறையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்களோட பிறப்பு லக்னம் இது அப்படின்னா இதுதான் உங்களுக்கு காலத்துக்குமான லக்னம் அப்படின்னு சொல்லி கணிச்சு வச்சிருக்கோம். அப்ப ஏஎல்பி ஜோதிடத்துல நீங்க லக்னம் வளருது அப்படின்னும் பொழுது அப்ப மற்ற ஜோதிட முறைகள்லாம் தப்பா அப்படிங்கிற ஒரு கேள்வி எங்களுக்குள்ள வருதுல, இதுக்கு உங்களோட பதில் என்ன?
ஒரு கல்யாணத்தை ஒரு பொண்ணோ ஒரு பையனோ பார்க்கும்போது பிறந்த அன்னைக்கு ஃபோட்டோ கொடுப்பீங்களா, இல்லை இன்னைக்குள்ள ஃபோட்டோ கொடுப்பீங்களா?
இன்னைக்கு இருக்க போட்டோ தான்.
அப்போ அது மட்டும் இன்னைக்குள்ள ஃபோட்டோ கொடுக்கணும் போது என்னைக்குள்ள லக்கணம் ஏன் எடுத்துக்கக்கூடாது? அது மேஷ லக்கணம் மேஷ லக்கணம் தான், மிதுன லக்கணம் மிதுன லக்கணம் தான், கடகலக்கம் கடக லக்கணம் தான். இன்னைக்கு வயதோட்டத்துக்கு முப்பது வயசுக்கு மூணு லக்கணத்தை நகர்த்தி பார்க்கும்போது ஜாதகமே இல்லைன்னு வெறுத்து போய் வெளியில் இப்படி சொல்லிக்கிட்டா கூட ஜாதகத்தை நம்பி தான் இன்றைக்கி எல்லா நிகழ்வும் நடக்குது. எதிர்காலத்தை திட்டமிடுறதுக்கு இன்றைக்கி அறிவியல் உலகத்தில் இந்த jodhidam வந்து பெரிய பங்களிப்பு இருக்கான்னு இருக்குது.
இப்ப அரசியல் களமுமே வந்து சூடு பிடிச்சிட்டு இருக்கு. இந்த கட்சியா அந்த கட்சியா இல்ல புதுசா வர கட்சியா அப்படின்னு சொல்லி பல பரபரப்பான விஷயங்கள் போயிட்டு இருக்கு.
இது வந்து கிரகங்கள் நிற்கிதுன்னு வச்சுக்கலாம். மூணாம் வீட்டில் ஒரு கிரகம் நிற்கிது, இல்லை பதினோராம் வீட்டில் கிரகம் நின்று தசை நடத்துனா ஆட்டோமேட்டிக்காக அவர் ஜெயிச்சிருவார்.
அரசியல்வாதிகள் அப்படிங்கும் பொழுது நிச்சயமா வந்து எல்லாருடைய ஜாதகமுமே வந்து உங்ககிட்ட இருக்கும். அப்ப யாருக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத வந்து சொல்ல முடியுமா?
ஒருத்தரோட ஜாதகம் வந்து பலமாக இருக்கும், ஒருத்தரோட ஜாதகம் பலகீனமாக இருக்கும். ஆனால் தலைமைங்கிற ஒரு கருத்து அப்படின்னா இப்போ உதாரணமாக இன்றைக்கி ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவாக இருக்கலாம், எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய ஏடிஎம்கேவாக இருக்கலாம், இல்லை வந்து ஸ்டாலினாக இருக்கலாம், இல்லை எடப்பாடியாக இருக்கலாம். இதுக்கு பலமாக போட்டியாக இருக்கக்கூடிய இன்றைக்கி டிவிகேன்னு சொல்லக்கூடிய.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட jodhidam சார்ந்த நமக்கே தெரியாத பல விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக ஒருத்தங்க வந்திருக்காங்க. இவங்களை பத்தி சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னா akshaya lagna paddhati அப்படிங்கிற ஏஎல்பி ஜோதிட முறையை கண்டுபிடிச்சு இன்னைக்கு அந்த ஏஎல்பி ஜோதிடத்தின் மூலமா வந்து என் வாழ்க்கையில வந்து எனக்கு இதுக்கு தீர்வே இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு திக்கற்ற நிலையில இருக்கவங்களை கூட கவலைப்படாதீங்க, ஏஎல்பி jodhidam இருக்கு. உங்களுடைய வாழ்க்கையில வந்து உங்களுக்கான பல்வேறு வழிமுறைகளையும் உங்களோட வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறதற்கும் ஏஎல்பி ஜோதிடத்தின் மூலம் நீங்க உங்களுக்கான பலன்களை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பல பேருடைய வாழ்க்கையை மிகச்சிறந்த முறையில் மாற்றி அமைத்திருக்கின்ற ஏஎல்பி ஜோதிடத்தை உருவாக்கிய ஏஎல்பி ஜோதிட ஆசான் முனைவர் pothuvudai moorthy சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கு, ரொம்ப
உங்களை இன்னைக்கு சந்திச்சதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். பல்வேறு வேலை பளுக்கள், இப்பதான் அமெரிக்க பயணத்திலிருந்தும் திரும்ப வந்திருக்கீங்கும் பொழுது எங்களுடைய IBC Bakthi நேயர்களுக்காக உங்களோட நேரத்தை கொடுத்ததுக்கு நன்றி சொல்லிக்கிறோம்.
ஆமாம்,
நன்றி சார்.
ரொம்ப சந்தோஷம். IBC நேயர்கள் அனைவருக்கும் இறையோட ஆசீர்வாதம் எப்போதும் கிடைக்கட்டும். இங்கே இருக்கக்கூடிய எல்லாருக்குமே இந்த இறையோட ஆசீர்வாதம் கிடைக்கணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன்.
சார், பொதுவாக வந்து ஏஎல்பி jodhidam, இந்த akshaya lagna paddhati அப்படிங்கிற ஒரு ஜோதிடத்தினுடைய இன்வென்டர் நீங்க தான். பொதுவா இந்த ஏஎல்பி jodhidam எடுத்துக்கும் போது அதுல வந்து லக்னம் வளரும், லக்னம் வந்து வளரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து நீங்க அடிக்கோடிட்டு குறிப்பிடுறீங்க. ஆனா பாரம்பரிய ஜோதிட முறையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்களோட பிறப்பு லக்னம் இது அப்படின்னா இதுதான் உங்களுக்கு காலத்துக்குமான லக்னம் அப்படின்னு சொல்லி கணிச்சு வச்சிருக்கோம். அப்ப ஏஎல்பி ஜோதிடத்துல நீங்க லக்னம் வளருது அப்படின்னும் பொழுது அப்ப மற்ற ஜோதிட முறைகள்லாம் தப்பா அப்படிங்கிற ஒரு கேள்வி எங்களுக்குள்ள வருதுல, இதுக்கு உங்களோட பதில் என்ன சார்?
இது சரி இது தவறுன்னு நம்ம எப்பயுமே சொல்ல முடியாது. ஒரு இப்போ ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி உதாரணமாக ஒரு நம்ம சைக்கிளில் போயிருக்கலாம், இல்லை பைக்கில் கூட போயிருக்கலாம். அதுக்கு முன்னாடி மாட்டு வண்டியில் போய்கிட்டு வந்தோம். இன்றைக்கி காரில் போகிறோம், இன்றைக்கி ஃப்ளைட்டில் போகிறோம். இன்றைக்கி எவ்வளோ அறிவியல் வளர்ச்சியில் இன்றைக்கி வந்து பரிணாமத்தில் வளர்ந்துருக்கு. அதெல்லாம் வளரும்போது ஏன் இது மட்டும் பரிணாம வளர்ச்சி வர வரக்கூடாது? ஒன்று முதல் விஷயம். நீங்கள் மாட்டு வண்டியில் போனது சரி தவறுன்னு நீங்கள் சொல்ல முடியுமா? அன்றைக்கி சக்கரம் அதே சக்கரம் தான், இன்றைக்கும் அதே சக்கரம் தான். அதே அன்றைக்கி வந்து ஒரு சக்கரம் சுற்றுனுச்சு, அதே சக்கரம் தான் இன்றைக்கி சுற்றுது. அதுவும் இதுவும் சரி தானே? என்ன மிஷின் வேணால் மாறி போச்சு, நம்ம ஸ்பீடோட லிமிட் வந்து மாறி போச்சு, அவ்வளோதானே. அன்றைக்கி ஒரு அதே மாதிரி தான் நான் என்ன ஜோதிடங்கிறது அடிப்படையாக போகிற பாரம்பரியமாக இருபத்தி ஏழு நட்சத்திரம், பன்னிரெண்டு ராசிகள், பன்னிரெண்டு லக்கணம், உதாரணமாக நவக்கிரகங்கள் ஒம்பது கிரகங்கள் இயக்குது. இதுதான் இயற்கையாக உள்ளது. இப்போ ஒரு ஜாதகத்தில் ஜனன லக்கணம் அப்படின்னு ஒன்று இருக்கும்போது லக்கணம் நகரம்னு நம்ம சொல்ல, லக்கணங்கிற பிறப்பு லக்கணங்கிறது பிறப்பு லக்கணம் தான். ஆனால் இன்றைய அச்சய லக்கணம் வயது ஓட்டத்துக்கு உங்களுக்கு ஒரு அமைப்பு இருக்குல்ல. இப்போ ஒரு உதாரணம் முப்பது வயசு இருக்கும்போது முப்பது வயசுக்குள்ள தன்மைகள் இருக்குல்ல, உடலுக்கான தேவைகள் இருக்குது, மனதிற்கான தேவைகள் இருக்குது, புரிதல் இருக்குது. ஒரு சாதாரணமாக நீங்கள் பாரம்ப நார்மலாக நீங்கள் லாஜிக்காக யோசித்து பார்த்தாலே உங்களுக்கு எவ்வளோ மாற்றம் இருக்குது. நீ பிறந்தப்போ நேற்று கூட ஒரு நண்பர்கிட்ட கேட்டேன், கல்யாணத்துக்கு இப்போ உள்ள போட்டோ கொடுப்பீங்களா பிறந்தப்போ உள்ள போட்டோ கொடுப்பீங்களான்னு கேட்டேன். பிறந்தப்போ லக்கணம் இருக்குது, நான் அதே உடம்பு தான். நான் நான் அது வந்து நான் ஒரு உதாரணத்துக்காக தான் அதை அவங்கள்ட்ட கேட்டேன். நான் நீ உங்கள்கிட்ட கூட அதே கேள்வி கேட்பேன். ஒரு கல்யாணத்தை ஒரு பொண்ணோ ஒரு பையனோ பார்க்கும்போது பிறந்த அன்னைக்கு ஃபோட்டோ கொடுப்பீங்களா இல்லை இன்னைக்குள்ளே ஃபோட்டோ கொடுப்பீங்களா?
இன்னைக்கு இருக்க போட்டோ தான் சார்.
அப்போ அது மட்டும் இன்றைக்குள்ளே ஃபோட்டோ கொடுக்கணும் போது என்னைக்குள்ள லக்கணம் ஏன் எடுத்துக்கக்கூடாது? ஏன் நான் எதுக்கு அதை சொல்கிறேன் அப்படின்னா அது புரியணும் அப்படிங்கிறதுக்கு தான். மற்றவங்க எல்லாம் நினைக்கிறாங்கன்னா ஏதோ ஜ லக்கணம் நகரும், லக்கணம் அதே தான். அது மேஷ லக்கணம் மேஷ லக்கணம் தான், மிதுன லக்கணம் மிதுன லக்கணம் தான், கடகலக்கம் கடக லக்கணம் தான், ரிஷப லக்கணம் ரிஷப லக்கணம் தான். இன்றைக்கி வயதோட்டத்துக்கு முப்பது வயசுக்கு மூணு லக்கணத்தை நகர்த்தி பார்க்கும்போது உங்களுக்கு எளிமையான பலன் கிடைக்குது, ஒரு புதுமையான ஒரு நிகழ்வு கிடைக்குது. இன்னும் மற்ற முறைகள் வந்து இது சரி இது தவறுன்னு நான் சொல்ல முடியாது. இப்போ என் பிள்ளையா தான் நான் நல்ல பிள்ளைன்னு சொல்ல முடியுமே தவிர இந்த புள்ள கெட்ட புள்ளைன்னு நம்ம எப்படியும் சொல்லக்கூடாது. நான் சொல்லவும் மாட்டேன். நான் அது ஏன் அப்படின்னா நம்ம ஆரம்பிக்கும் போது எங்கேருந்து பாரம்பரியத்துலேருந்து தான் நம்ம இங்கே வந்து ஒரு விஷயத்தை எடுத்திருக்கோம் அப்படின்னா கூடுதலான ஒரு லக்கணத்தை ஆட் பண்ணியிருக்கோம். கூடுதலாக லக்கணத்தை ஆட் பண்ணும்போது இந்த பதில்களும் பலன்களும் முழுமையாக மாறுமான மாறும். அதுதான் பெரிய ஆச்சரியம்.
சார், இப்போ நீங்க இந்த விஷயத்த சொல்லும் பொழுது எங்களுக்கு என்ன அப்படின்னா, என்னதான் நமக்கு அந்த அப்டேஷன் புதுமை அப்படின்னு சொல்லி வந்துட்டே இருந்தாலும் மனசு வந்து ஒரு சில இடத்துல வந்து பழமையை நோக்கி தான் போகும். அந்த பழமை தான் நமக்கு சரியா இருக்குமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து இயல்பாவே மக்களோட மனசுல இருக்கும். அப்ப அதை நீங்க எப்படி சொல்றீங்க?
இல்லை இல்லை அதுதான். ஒரு மரம் வச்சா இன்றைக்கி வச்சோம்னா ஒரு மூணு வருஷம் அஞ்சு வருஷத்தில் ஒரு தென்னை மரம் வந்து காய்க்குது அப்படின்னா அது உடனே வந்து முளைச்ச உடனே காய்ச்சிருமா என்ன? அதே மாதிரி தான் மனிதனோட மனம். இன்றைக்கி வந்து இன்றைக்கி ஒரு நூறு பேர், ஆயிரம் பேர், பத்தாயிரம் பேர், ஒரு லட்சம் பேர் இன்றைக்கி இந்த ஏஎல்பி ஜோதிடத்தை பார்க்குறாங்க, இல்லை படிச்சிருக்காங்க, படிக்க போகிறாங்க அப்படின்னா இன்னும் ஒரு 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 கோடி பேர் பார்க்குறாங்கன்னு வச்சுங்களேன். அன்றைக்கி நம்மள அறியாமல் நம்மளும் மாற ஆரம்பிச்சிருவோம். நம்ம பத்து வருஷத்துக்கு முன்னாடி நம்மளுடைய உடல் அமை இது எப்படி இருந்துச்சு, ட்ரெஸ் இருந்துச்சு, இன்றைக்கி எல்லாரையும் பார்த்துட்டு இன்றைக்கி ட்ரெஸ்ஸோட அமைப்பு எல்லாம் மாறுதில்லை, அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாறும். இன்னும் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஜீன்ஸ் பேண்ட் போட்டு போனால் என்னங்க ஜீன்ஸ் பேண்ட் போட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி எல்லாருமே ஜீன்ஸ் பேண்ட் போடுற கடத்துக்கு வந்துட்டோம். நீ பத்து வருஷத்துக்கு முன்னாடி எது தவறுன்னு சொன்னீங்களோ இன்றைக்கி சரின்னு இருந்து போச்சு. அதேமாதிரி பத்து வருஷத்துக்கு முன்னாடி லக்னம் நகரவே நகராது, மாறவே மாறாது அப்படின்னாங்க. இன்றைக்கி ஓகே இருக்கும், ஏதோ ஒன்று இருக்கும். ஏன்னா நீங்கள் படித்து அதை வந்து நீங்கள் உணர்ந்தால் தான் அது புரியுமே தவிர ஏதோ வெளியிலேருந்து பார்த்துட்டு இது இல்லை இல்லை அது அப்படி நக நகரவே நகராதுன்னு சொல்கிறதுக்கு அது எப்படி ஒரு லாஜிக்? நீ படி தேனுன்னா ஒரு ஒரு ஸ்வீட்னா சாப்பிட்டு பார்த்தா தானே அந்த ஸ்வீட் தெரியும். அந்த மாரி தான் இந்த விஷயத்தை படித்தா தான் அது அவங்க அவங்களுக்கு புரியுமே தவிர இல்லைன்னா வந்து கொஞ்சம் காலம் ஆகும். அது வரைக்கும் அந்த பழமை இருக்க தான் செய்யும். ஜென்ம லக்கணம் இருக்க தான் செய்யும். ஜென்ம லக்கணம் இன்றைக்கி இருக்குது, அதே தான் மேஷ லக்கணம் தான் இருக்குது. நீங்கள் என்னென்னா இன்றைக்கி கடக லக்கணத்துக்கு பலன் பாருங்கள், அதுதான் அதுதான் சரியாகவும் இருக்கும், அதுதான் சரி அப்படிங்கிறத நான் என்னுடைய வாதம்.
சார், இப்ப வந்து நிறைய கேள்விகள் உங்ககிட்ட கேட்கணும்னு சொல்லி காத்திருக்கோம். ஆனா அதுக்கு முன்னாடி என்னோட கியூரியாசிட்டினால நான் ஒரே ஒரு விஷயம் உங்ககிட்ட கேட்கணும்னு ஆசைப்படுறேன் சார். பொதுவா ஜோதிடர் ஜாதகம் அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா ஆல்ரெடி ஒண்ணு டிஃபைன் பண்ணி வச்சிருக்காங்க, அதை நம்ம பாக்குறோம், அதை கத்துக்கிட்டு பலன் சொல்றோம் அப்படிங்கிறது வந்து பொதுவா நிறைய பேரோட வாழ்க்கையில இருந்துச்சு. நிறைய பேர் வந்து அதனாலதான் ஜோதிடர் ஆனாங்க. ஆனா உங்களோட வாழ்க்கையில ஒரு புள்ளி இருந்திருக்கும்ல, ஆல்ரெடி இருந்த ஒரு விஷயத்த இன்னும் நம்ம எலாபரேட் பண்ணணும், இல்ல நம்ம ஒரு விஷயத்த புதுசா கண்டுபிடிக்கணும், அதன் மூலமா மக்களோட வாழ்வாதாரத்தை மாத்தணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் ஒரு புள்ளியில உங்களுக்கு உருவாயிருக்கும்ல, அது எந்த இடம்?
அது நிறைய ஒரு ஒரு நாளில் அந்த விஷயத்தை சொல்லிடவே முடியாது. என்ன அப்படின்னா எனக்கு அது நடக்கணும், எனக்கு என் வாழ்க்கையில் அது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நடந்தப்பையும் நடக்காதப்பையும் ஏற்பட்ட ஒரு எண்ணம் தான் புதுசாக ஒரு விஷயம் என்னமோ ஒன்று இருக்குது அப்படின்னு தோண ஆரம்பித்த விஷயம். அதாவது என் வாழ்க்கையில் ஒரு ஒரு செயல் ஒன்று நடக்குது. இப்போ நான் ஒரு உங்கள் நீங்கள் ஒரு வீடு வாங்கிட்டீங்க, நீங்கள் ஒரு கார் வாங்கிட்டீங்க. கார் வாங்கினது உண்மை, ஜாதகமும் உண்மை, தசாபுத்தி உண்மை, லக்கணம் உண்மை. ஆனால் இப்போ அந்த ஜா இப்போ கார் வாங்கினதுக்கு பொருத்தி பார்த்தா அது கார் வாங்கினதுக்கான ஜாதக அமைப்பு இல்லை. இப்போ அப்போ இதை இந்த கார் வாங்கினதையும் இந்த லக்கணத்தையும் நான் ஒரு பொருத்தி பார்க்கணும் அப்படின்னா நான் இந்த விடை வந்துட்டு என்கிட்ட கார் வாங்கிட்டேன், முடிஞ்சு போச்சு. நீங்கள் கா ஜாதகம் பார்த்தீங்க பார்க்கல, நீங்கள் வீடு வாங்கிட்டீங்க, இடம் வாங்கிட்டீங்க, இல்லை ஏதோ ஒன்று வாங்கியாச்சு, இப்போ காரே வாங்கியாச்சு. கார் வாங்கினது உண்மை, அப்போ வந்து ஜாதகம் உண்மை. ஜாதகம் எல்லாருமே உண்மைன்னுக்குறவங்க. நீங்கள் யாரை நீங்கள் ஜாதகமே இல்லைன்னு வெறுத்து போய் வெளியில் இப்படி சொல்லிக்கிட்டால் கூட ஜாதகத்தை நம்பி தான் இன்றைக்கி எல்லா நிகழ்வும் நடக்குது. எதிர்காலத்தை திட்டமிடுறதுக்கு இன்றைக்கி அறிவியல் உலகத்தில் இந்த jodhidam வந்து பெரிய பங்களிப்பு இருக்கான்னு இருக்குது. அது நீங்கள் இந்த ரொம்ப இப்படி இவங்க தான் பார்க்கணும், அவங்க தான் பார்க்குறாங்க, இவங்க தான் பார்ப்பாங்க அப்படிலாம் கிடையாது. எல்லாரும் பார்க்குறாங்க. மனிதனாக பிறந்தால் எதிர்காலத்தை தெரிஞ்சு கொள்ளக்கூடிய ஆர்வம் இருக்குமான இருக்கும். சரி, இப்போ என்ன பண்ணுறோம், வீடு வாங்கியாச்சு. வீடு வாங்கினது உண்மை, ஜாதகம் உண்மை. அப்போ இதுக்கு ரெண்டு பொருத்தமாக நான் ஒரு விஷயத்தை உருவாக்குறேன், அதுதான் அட்சய லக்கணமாக நான் உருவாக்குறேன். அப்போ அந்த அந்த ஒரு இடைவெளி இருக்குது பாருங்கள். அப்போ வாங்கினது உண்மை, நடந்தது உண்மை. அப்போ இதுக்கும் என்கிட்ட பதில் பதில் இருக்குது. நான் கேள்வி எழுதினேன், கேள்வி தான் அட்சய லக்கணம். அப்போ அட்சய லக்கணத்துக்கு இந்த ஜாதகம் லக்கணம் பொருந்துனுச்சுன்னா உங்களுக்கு வீடு வாங்குவீங்க, இடம் வாங்குவீங்க, இடம் வாங்க மாட்டீங்க, வீடு வாங்க முடியும், வாங்க முடியாது அப்படின்னு ஒரு பதில் வந்துடும். இப்படி நிறைய கேள்விகள் பதில்களும் என்னென்னா, என்கிட்ட பதில் நிறையா இருந்துச்சு. நான் கேள்வி எழுத ஆரம்பிக்கும் போது ஒரு பொருத்தமான ஒரு இடத்துல வந்து அந்த அட்சய லக்கணம்னு பொருந்துனுச்சு. அப்போ ஆட்டோமேட்டிக் ஒரு லக்கணம் வந்து அட்சய லக்கணம், வயதோட்ட லக்கணம், வயதின் லக்கணம் எடுத்துக்கிட்டு அந்த லக்கணத்துக்கு தகுந்த மாதிரி நான் வந்து அமைப்பை ஏற்படுத்தினேன். இது ஒரு நாள் ரெண்டு நாள் சொல்ல முடியாது, இப்போ நிறைய நிகழ்வுகளை தான் சொல்லணும்.
சார், பொதுவா வந்து நாங்க கேள்விப்பட்ட வரையுமே ஒரு விஷயத்தை உருவாக்குனா அதை கண்டுபிடிச்சவங்களுடைய பதில் எப்படி இருக்கும் அப்படின்னா, எங்க மனசுக்குள்ள நிறைய கேள்விகள் இருந்துச்சு, அந்த கேள்விக்கான பதில்களை நாங்க கண்டுபிடிச்சோம். ஆனா பதில்கள் இருக்கும் பொழுது இதுக்கான கேள்வி என்ன அப்படிங்கறத நீங்க கண்டுபிடிச்சீங்க அப்படிங்கிறது வந்து இது எந்த அளவுக்கு மாற்றத்தை உருவாக்குச்சு சார்?
இப்போ ரிவர்ஸ் இன்ஜினியரிங்னு சொல்லுவோம், அதை உங்களுக்கு எல்லாருக்குமே படிச்சிருப்பீங்க. எல்லாமே பின்னோக்கி நகர்வோம், பின்னோக்கி போய் பார்த்தோம் அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக். ஏன்னா இது ஒரு பொருள் இருக்குது, இந்த நடந்த நிகழ்வு. இப்போ நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தேழில் நீங்கள் வந்து ஒரு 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 தொகுதியில் வந்து நீங்கள் எம்எல்ஏ ஆகிடுவீங்கன்னா இது கற்பனையான ஒன்று. அதே ரெண்டாயிரத்தி பதினேழில் நீங்கள் எம்எல்ஏ, உங்கள் ஜாதகம் எம்எல்ஏ ஜாதகம்னா ரெண்டாயிரத்தி பதினேழு ஜெயிச்சிட்டிங்க, ஜாதகம் உண்மை, எம்எல்ஏ ஜெயிச்சது உண்மை. அப்போ அது ரெண்டும் பொருத்தமாக, அப்போ அவருக்கு வந்து மூணாம் தேதி தசை வந்திருக்கு, பதினோராம் தேதி தசை வந்திருக்கு, இவருக்கு வந்து ஓகே, இவருக்கு வந்து மேஷ லக்கணம், இவருக்கு வந்து அந்த லக்கணம் வரும்போது இவருக்கு அவ்வளோ சரியாக இல்லை. அப்போ இவருக்கு வந்து மிதுன லக்கணம் வரும்போது மூணாம் தேதி சூரிய தசை நடந்திருக்கு, பதினோராம் தேதி செவ்வாய் புத்தி நடந்திருக்கு, ஆட்டோமேட்டிக் இவர் அரசியல் ஜெயிச்சார். அப்போ இந்த ஜாதகத்தை இந்த இந்த வயதோட்ட லக்கணத்துக்கு எல்லாமே ஆன்சர் கிடைச்சது பிறகு தான் அந்த லக்கணமே எனக்கு இது சரி இப்படி இருக்குமோ அப்படின்னு ஒரு கற்பனை. சரி, இது பொருத்தமாக எனக்கு மட்டும் இருந்தால் கரெக்டாக இல்லை, இதை நான் உங்கள்கிட்ட சொல்லணும்ல, இதை உங்கள்கிட்ட சொல்லும்போது யாரும் ஏற்றுக்கலை. சரி, உங்கள்கிட்ட சொல்லி சொல்லி பார்த்து ஒரு பக்கம் இதை யார் ஏற்றுக்குவா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதை ஏற்றுக்கலாம். சரி, இதை ஏற்றுக்கலனாலும் அப்போ தான் நான் என்ன பண்ணுறேன், இது எனக்கு வந்து சரியாகவும் இருக்குது, நான் சொல்கிறவங்களுக்கு என்னை நம்பி வர்றவங்களுக்கு கரெக்டாக இருக்குது. நான் போய் புதுசாக ஒருத்தர்ட்ட நான் ஒரு ஜோதிடர்கிட்டையோ இல்லை வேறு மக்கள்கிட்ட போய் சொல்லும்போது இதை ஏற்றுக்கூடிய நம்பி நம்பிக்கை இருக்கான இல்லை. சரி, அப்போ நான் என்ன பண்ணுறேன், நான் யாரெல்லாம் வர்றீங்களோ வாங்க நான் சொல்லி தர்றேன். அப்போ என்னுடைய ஆய்வை வந்து நான் எங்கேயோ ஒரு இடத்துல நிரூபிக்கணும்ல. இது வந்து நிரூபிக்கலைன்னு வச்சுங்களேன், என்கிட்ட நான் ஒரு பொருள் வச்சுருக்கேன், இது சரியாக தவறான்னு உங்கள் கையில் கொடுத்து ஒரு வேல்யூஷன் ரிப்போர்ட் வாங்கணும் பாருங்கள். அப்போ தான் அது சரியாக, இது தவறாக, இது நல்லதாக கெட்டதா நான் கண்டுபிடிச்சிட்டேன், நான் உங்களுக்கு கொடுக்க மாட்டேன்னு சொன்னால் நீங்கள் என்னை கேள்வி கேட்கணும், அது எப்படி லக்கணமே நகரவே நகராது அப்படின்னு நீங்கள் அடித்து பேசலாம். ஆனால் நான் தான் கையில் வச்சுருக்கேன், உங்கள்கிட்ட தர்றேன்னு சொல்கிறேன்ல, உங்கள் கையில் கொடுத்துருக்கேன்ல, நீங்கள் அதை பார்த்துட்டு சரியாக தவறு நீங்கள் தானே சொல்ல முடியும். அப்போ மக்களை தேர்ந்தெடுத்தேன். சரி, மக்களுக்கு எல்லாருக்கும் இது போய் சேரட்டும் அப்படின்னு சொல்லி மக்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன்.
இப்ப அரசியல் களமுமே வந்து சூடு பிடிச்சிட்டு இருக்கு. இந்த கட்சியா அந்த கட்சியா இல்ல புதுசா வர கட்சியா அப்படின்னு சொல்லி பல பரபரப்பான விஷயங்கள் போயிட்டு இருக்கு. பொதுவா ஒருத்தங்க அரசியல்ல ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்களோட பிறந்த ஜாதகம் அப்படிங்கிறத எடுத்துக்கணுமா, இல்ல நடப்பு தசா புத்தி அவங்களுக்கு என்ன போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத எடுத்துக்கணுமா?
இப்போ கையில் இருக்கக்கூடிய கையை ரொம்ப முக்கியமாக இல்லை விரல் ரொம்ப முக்கியமாக?
ரெண்டுமே முக்கியம் சார்.
ம், அவ்வளோதான். ஜாதகமும் முக்கியம், தசாபத்தியும் முக்கியம். ஜாதகத்தில் கிரகங்கள் என்ற இடம்னு ஒன்று இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். தசாபத்தி நல்ல தசாபத்தியாக இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக ஒரு அரசியலில் பெரிய ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அவருக்கு மூணாம் அதிபதியோ இல்லை பதினோராம் அதிபதி தசை நடந்துச்சுன்னா அவருக்கு யோகம் உண்டு. அரசியலில் ஏஎல்பி லக்கணத்துக்கு அவங்க பிறப்பு லக்கணத்தை அவங்க பார்ப்பாங்க. நாங்கள் ஏஎல்பி லக்கணத்துக்கு மூணாம் அதிபதியோ இல்லை பதினோராம் அதிபதி தசாபதி நடந்துச்சுன்னா இவர் ஜெயிப்பார், இவர் ஜெயிக்க மாட்டார், அவ்வளோதான் விஷயம். இது வந்து கிரகங்கள் நிற்கிதுன்னு வச்சுக்கலாம். மூணாம் வீட்டில் ஒரு கிரகம் நிற்கிது, இல்லை பதினோராம் வீட்டில் கிரகம் நின்று தசை நடத்துனா ஆட்டோமேட்டிக்காக அவர் ஜெயிச்சிருவார். இல்லைன்னா அவருக்கு போட்டி பலமாக இருக்கும், வேறு ஒன்றுமே கிடையாது. இப்போ ரெண்டாம் அதிபதி எட்டாம் அதிபதி தசை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நடக்காது, ஜெயிக்க மாட்டார், விட்டுருங்க அவரை, அவ்வளோதான். இப்படி தான் நாங்கள் சொல்லிடுவோம். அது அதான் சொல்கிறேன்ல, எதிர்காலத்தை திட்டமிடுறதுக்கு நம்மள்ட்ட டூல் ஒரு பெரிய ஒரு பொக்கிஷம் கடவுள் கொடுத்த பெரிய வரமே இந்த jodhidam தான். அதுதான் படிங்கன்னு சொல்கிறது காரணமே தான். நான் பார்க்குறத விட படிங்கன்னு சொல்கிறதுக்கு காரணம், தயவு செய்து ஜோதிடத்தை படிங்க. நான் என்ன சொல்ல வர்றேன்னு படித்தா தான் அது புரியும். அது அரசியல் இது நீ ஒரு கேள்வி கேட்டீங்கல்ல, இதெல்லாமே எதிர்காலத்தை பற்றி பார்க்குறது jodhidam இருக்குது அப்படின்னு. நான் நேற்று கூட ஒரு நண்பர்கிட்ட பேசிகிட்டு இருந்தப்ப சொன்னேன், நம்ம இன்றைக்கி எல்லோரும் கூகுள் மேப் வச்சுருக்கோம்ல கையில், நாளைக்குள்ளே கூகுள் மேப் போட முடியுமா? போட வேண்டியதானே. நம்ம எல்லாம் அரசியல் சரி, நம்ம எவ்வளோ எதிர்காலத்தில் அறிவியல் நம்ம எவ்வளோ தூரம் வளர்ந்துட்டோம், நாளைக்குள்ளே கூகுள் மேப் போட முடியுமா? இன்றைக்குள்ளே கூகுள் மேப் போட்டால் ரெண்டு மணிக்கு இன்றைக்கி நம்ம இன்றைக்கி எந்த ஊரில் வளசரவாக்கத்தில் இருக்கிறோம், IBC பக்தியில் சேனலில் இருக்கிறோம். நான் இப்போ இங்கேருந்து என் வீட்டு பெருங்குளத்தூர் போகணும் அப்படின்னா நான் என்ன பண்ணணும், இங்கேருந்து ஒரு கூகுள் மேப் போட்டால் இந்த ரூட்டு நல்லாயிருக்கும், ரூட்டில் ஏதாவது டிராஃபிக் இருக்குமா இருக்காதா? நாளைக்கு காலைல பத்து மணிக்கு போட்டால் எப்படி காமிக்கும்? போடவே முடியாது ஃபஸ்ட்டு ஒன்று. ஆனால் jodhidam பார்க்க முடியும். எப்படி நாளைக்கல்ல இந்த ஜாதகர் எப்படி என்னோடய வாழ்க்கை பயணம் எப்படி இருக்கும், எப்படி பாதை எப்படி இருக்கும், அதுக்கு தான். ஏன்னா நீங்கள் கேட்டிங்களா அரசியல் பயணம், அரசியலுங்கிறது பெரிய விஷயம் அது. ஏன்னா எல்லாருமே வந்து இப்போ ரெண்டு பேரில் ஒருத்தர் தான் ஜெயிக்க முடியும்.
சார் இப்ப என்னன்னா சார் நான் கேட்குறேன், உங்களுக்கு நீங்க பதில் சொல்லலாம்னா சொல்லலாம், இல்ல இது வேணாம் அப்படின்னா விட்டுறலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அரசியல்வாதிகள் அப்படிங்கும் பொழுது நிச்சயமா வந்து எல்லாருடைய ஜாதகமுமே வந்து உங்ககிட்ட இருக்கும். அப்ப யாருக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத வந்து சொல்ல முடியுமா?
அப்படி தான் சொல்கிறேன்ல, இப்போ சொல்லலாம் அப்படிங்கிறது த என்னோடய தனிப்பட்ட கருத்தாக தான் நான் சொல்ல முடியும். இப்போ உதாரணத்திற்கு நான் வந்து இப்போ நான் அது ஜோதிடர் ரீதியாக சொல்லவே கூடாது, சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா இப்போ நான் ஒரு மொத்தம் இப்போ வந்து இரநூத்தி பத்து நாலு தொகுதி த தமிழ்நாட்டில் இருக்குது. இது எம்எல்ஏ சட்டமன்ற தொகுதிகள். இதில் வந்து பலமாக இருக்குது, பலகீனமாக இருக்குது. இப்போ வந்து ஒருத்தரோட ஜாதகம் வந்து பலமாக இருக்கும், ஒருத்தரோட ஜாதகம் பலகீனமாக இருக்கும். ஆனால் தலைமைங்கிற ஒரு கருத்து அப்படின்னா இப்போ உதாரணமாக இன்றைக்கி ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவாக இருக்கலாம், எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய ஏடிஎம்கேவாக இருக்கலாம், இல்லை வந்து ஸ்டாலினாக இருக்கலாம், இல்லை எடப்பாடியாக இருக்கலாம். இதுக்கு பலமாக போட்டியாக வரக்கூடிய இன்றைக்கி டிவிகேன்னு சொல்லக்கூடிய இன்றைக்கி வந்து அதெல்லாம் பிற கட்சிகள் பார்த்திங்கன்னா நிறையா வந்து இப்போ ஒவ்வொரு தடையும் வந்து இந்த அரசியல் வந்து எப்படியுமே ஒரு இது வந்து ஒரு ஆடுபுலி ஆட்டம் மாரி தான் ஆடும். இது வந்து நான் ஜோதிட ரீதியாக சொல்லவே முடியாது, சொல்ல மாட்டேன். ஏன்னா இது வந்து இங்கிட்டு சொன்னாலும் எனக்கு ப்ளஸ் ஆர் மைனஸ், இங்கிட்டு சொன்னாலும் ப்ளஸ். ஏன்னா நான் இது வந்து அந்த இடத்துல சொல்ல முடியாத இடத்துல நான் இருக்கிறேன். நான் ஆனால் என்னென்னா பொதுவாகவே வந்து நீங்கள் இதுக்கு வந்து ஜோதிடமெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை என்னை பொறுத்தளவுக்கு. என்னை பொறுத்தளவுக்கு இது ஜோதிடம் பார்க்குறது நான் தனிப்பட்ட முறை. இதுக்கு வந்து ஜோதிடம் பார்க்கல. இன்றைக்கி விமர்சனம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறையா மீடியாவில் போடக்கூடிய விமர்சனங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய ஆச்சரியமாக இருக்குது. இப்போ உதாரணமாக வந்து அந்த காலத்தில் வந்து நீங்கள் வந்து ஒரு சின்ன பிள்ளையில் ஒரு ஒன்றாவது ரெண்டாவது புத்தகத்தில் மூணாவது புத்தகத்தில் பார்த்துருப்பீங்க, ஒரு சிங்கம் வந்து ஒரு மாடை வந்து வேட்டையாட வரும். அப்போ அந்த மாடு எல்லாம் சேர்ந்து முட்டை வரும். அப்போ அந்த சிங்கம் என்ன பண்ணும், இந்த எல்லா மா நிறைய சிங்கமானு ஒரு கதை இருக்குல்ல, அந்த அந்த சிங்கம் வந்து என்ன பண்ணும், எல்லா மாட்டையும் பிரித்து அந்த இந்த பக்கத்தில் நல்லா ப புல் இருக்குது, இந்த பக்கத்தில் புல் இருக்குது அப்படின்னு. இப்போ ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இந்த எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய தலைமையில் இருக்கக்கூடிய இது வந்து தனிப்பட்ட கருத்துக்கள். இதை நீங்கள் பதிவு பண்ணி போடுறதும் போடாத உங்கள் விருப்பம். இது பொதுவாகவே இந்த இடத்துல வந்து ஏடிஎம்கே வந்து ஒரு பலமான கட்சி, பிரிவுகளாக பிரிச்சிருக்க தொட்டு ஈஸியாக வந்து ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய கட்சி, இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய ஸ்டாலினுக்கு பெரிய வாய்ப்பு. இதுதான் பெரிய ப்ளஸ்ஸு. போன தடவை பார்த்தீங்கன்னா முப்பது தொகுதிகளில் வந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் வரும்போது பார்த்தீங்கன்னா அது அது கூட இருந்த கட்சிகள், அதாவது அமமுகவாக இருக்கலாம், அது தினகரனோ இல்லை சசிகலாவோ இல்லை ஓபிஎஸ் பன்னீர்செல்வமோ, இவங்க எல்லாருமே வந்து ஓட்டுகளை வங்கிகளை பிரிக்கும் போது இந்த பெரிய ஒரு தலைமையான ஒரு நிகழ்வு வந்து இங்கே வந்து நிற்க முடியலை. அதுதான் ஒரு பெரிய மைனஸ். இங்கே ஆட்டோமேட்டிக் இங்கே ஒரே ஒரு தலைமையாக இருக்கிறத விட்டு இவங்களுக்கு எந்த போட்டியும் எந்த இடத்துல இவங்க வந்து போட்டி போடுறதுக்கு இங்கே ஏத்தாப்புல இல்லை. ஏன்னா இது பெரிய கட்சி தான், ஏடிஎம்கே பலமான ஓட்டு வங்கியிருக்கு. இதை இல்லாமல் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பத்தொம்போது சதவீதம் பதினெட்டு பத்தொம்போது சதவீதம் வந்து அண்ணாமலை வந்து ஓட்டு வங்கி வாங்கியிருக்காரு. அண்ணாமலை தலைமை இல்லைன்னாலும் அண்ணாமலைக்குன்னு ஒரு ஓட்டு வங்கி இங்கே இருக்கான இருக்குது. இப்போ பிஜேபி அண்ணாமலை கூட்டணி சேரும்போது இவங்க ரெண்டு பேரும் சேரும்போது இங்கே ஒரு பலமான கூட்டணி இருந்து இங்கேயும் பலமாக இருந்தாலும் இப்போ மொத்தத்தை என்ன பண்ணுறது, இந்த டிவிக்கேன்னு சொல்லக்கூடிய ஒரு கூட்டணி வந்து கூட்டு கூட்டணியும் இருக்கும், கூட்டும் இருக்காது. அது என்ன பண்ணும், மொத்தமாக எடுக்கும். இது என்ன, இப்போ இவங்கள்ட்ட இருக்க சிறுபான்மையினர் ஓட்டுகள் எல்லாமே வந்து யார் ஓட்டு வாங்குவாங்கன்னா பொதுவான ஓட்டுகள். இது வந்து ஏடிஎம்கே இல்லை டிஎம்கே இல்லை பொதுவான ஓட்டுகள்னு இருக்கக்கூடிய இளைஞர்கள் ஓட்டோ இல்லை பொதுவான ஓட்டுகளை வந்து இங்கே ஒரு ஒரு கட்சி புதுசாக ஒன்று உருவாக்க போகுது அப்படின்னா விஜயோட ஓட்டு வங்கி வாங்கும்போது மூணாக பிரியும் போது இங்கே வந்து முன்னாடியே பிரிஞ்சிருக்கு ஏடிஎம்கே, பிஜேபியில் தலைமை ஒரு பக்கம் இருக்குது. ஆனாலும் இங்கே வந்து டிஎம்கேக்கு ஒரு அந்த உதயசூரியன் கொஞ்சம் பிரகாசமாக ஒரு வாய் வர்றதுக்கு ஒரு வாய்ப்புகள் களமாக இருக்குது. ஆனால் அந்த பிரகாசமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருந்தாலும் அதுக்கு பின்னாடி வரக்கூடிய நிறைய நெருடல்கள் நிறைய இருக்குது. அதை இன்னொரு நிகழ்வில் அதை பற்றி பேசுவோம்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா.
ஆனால் நம்ம ஜாதக ரீதியாக அதை சொல்லலை. நான் ஜாதக ரீதியாக என்ன சொல்ல முடியாது, சொல்லக்கூடாதுன்னா.
சார், இப்போ வந்து நீங்க இதை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொன்னீங்க. இப்ப நான் சொல்ல வர விஷயம் உங்களுக்கு புரியணும் அப்படின்னா நீங்களும் jodhidam கத்துக்கணும். jodhidam கத்துக்கிறது அப்படிங்கிறது வந்து அது மத்த எல்லாத்தையும் தாண்டி உங்களோட வாழ்க்கைக்கு உதவி செய்யும் அப்படிங்கிற விஷயத்த நீங்க ஒவ்வொரு இடத்துலயுமே பதிவு செஞ்சுட்டு இருக்கீங்க.
எங்களுக்கு ஏதாவது பிரச்சனை, நாங்க ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா நாங்க வந்து ஏதாவது ஜோதிடர்கிட்ட பாக்குறோம். இல்ல இப்பவே ஏஎல்பிலேயே அத்தனை ஜோதிடர்கள் இருக்காங்க, சார் பார்த்து சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்லி யார்ட்டையாவது ஜாதகத்தை கொடுத்து பாத்துக்கிறோம். அதுக்கு மேல ஏதாவது பிரச்சனையா சார் சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்லி உங்ககிட்டயே வரோம். எதுக்கு சார் நாங்க jodhidam படிக்கணும்?
நீங்கள் ஒவ்வொரு தடவை எங்கள்கிட்ட கேட்குறதும், இப்போ இந்த இடத்துல நான் இருக்கிறேன், நீங்கள் என்கிட்ட ஒரு கேள்வி கேட்கலாம், கேட்காம இருக்கலாம். இப்போ உங்கள் இப்போ உங்கள் நீங்கள் ஒரு ஃபோனை இங்கே வச்சுட்டு நீங்கள் ஒரு ரூட்டில் போக போகிறீங்க. நீங்கள் போய்ட்டு நான் லெஃப்ட் எடுக்கணுமா ரைட் எடுக்கணுமான்னு அட்ரஸ் தெரியாமல் தேடுனீங்கன்னா எப்படி இருக்கும்? அதே உங்கள் கையில் அந்த அட்ரஸ் இருந்தால் எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? நல்லா இருக்குமா? நல்லா இருக்கா வாழ்க்கை?
நல்லா இருக்கும், சீக்கிரமா இடத்துக்கு போயிடலாம்.
அவ்வளோதான் வாழ்க்கை, அவ்வளோதான் சந்தோஷம். சந்தோஷம் போகலாம், யார்கிட்டையும் கேட்க வேண்டியதில்லை, யாரையும் பார்க்க வேண்டியதில்லை. அந்த காலத்தில் நம்ம ரூட்டில் போகும்போது இந்த லெஃப்ட்டா ரைட்டா எப்படி போகணும், எந்த வளைவில் போய் எப்படி கேட்குறது? சரி, இப்போ நான் ஒரு பஸ் ஸ்டாண்டில் நம்ம நிற்கிறோம். இப்போ ஒரு பஸ் ஸ்டாண்டில் ஒரு பஸ்ஸில் ஏற்றி விடுங்கன்னு நான் என்னைய சொல்கிறீங்க. நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், என்னை பஸ்ஸில் ஏற்றி விடுங்கன்னு கேட்டால் அடுத்த கேள்வி என்ன கேட்பீங்க?
எந்த ஊருக்கு போகணும், எந்த பஸ்ல ஏத்தி விடுறது?
எந்த ஊர் எந்த ஊருக்கு போகணும், எந்த பஸ்ஸில் ஏற்றணும், அந்த பஸ் எத்தனை மணிக்கு வரும், அந்த பஸ்ஸு இந்த ரூட்டில் தான் வருமா, இல்லை வேறு எங்கேயாச்சும் அந்த பஸ் வருமா, நீங்கள் எந்த இடத்துல போய் எத்தனை மணிக்கு ஏ இறங்குனா எத்தனை மணிக்கு இறங்க முடியும், இப்படி ஆயிரம் கேள்வி இருக்குல்ல. இந்த கேள்வி நானே எனக்கு தெரிஞ்சால் நான் எனக்கு எப்படி இருக்கும்? இந்த ரூட்டில் நான் போகலாம், இந்த ரூட்டில் எத்தனை மணிக்கு பஸ் வரும், அந்த ரூட்டில் அழகாக நான் போக முடியுமா, அந்த பஸ்ஸு தெரிஞ்சுக்கிட்டு நான் போக முடியுமா முடியாதா? அது நான் இன்னொருத்தர்ட்ட நான் ஏன் கேட்கணும்? எல்லா நீங்கள் எல்லாமே தெரிஞ்சிருக்குதான். நீங்கள் இப்போ வந்து ந நல்லது கெட்டது வந்து எல்லாருக்கும் நடக்குமா, இல்லை யாருக்கும் ஒருத்தர் ரெண்டு பேர் நடக்குமா?
கெட்டது எல்லாருக்குமே நடக்கும் சார், நல்லது
நல்லது நல்லது நடக்கும், கெட்டது நடக்கும். நல்லது எல்லாம் எல்லாருக்குமே நல்லது நடக்குது. ஆனால் நல்லது நமக்கு தெரியலை. நீங்கள் படிச்சிருப்பீங்க, அது ஒரு நல்லது. நீங்கள் ஒரு நல்ல வேலைக்கு இருப்பீங்க, அது ஒரு நல்லது. ஆனால் என்றைக்கோ ஒரு நாள் என்றைக்கோ ஒரு நாள் ஒரு மணி நேரம் உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் கஷ்டமாக இருக்கும்போது அது மட்டும்தான் உங்களுக்கு ஞாபகமாக இருக்கும். உங்கள் வாத்தியார் அவ்வளோ சொல்லி கொடுத்து உங்கள் வாழ்க்கையை இப்போ மொத்தமாக மாற்றிருப்பார். ஆனால் ஒரு நாள் உங்களை திட்டி விட்டார்னா அந்த வாத்தியார் எனக்கு பிடிக்கலன்னு நீங்கள் சொல்வீங்க. ஏன் பிடிக்கலன்னு சொன்னால் ஒரு நாள் திட்டினது தானே பிடிக்கல. அப்போ தொண்ணூத்தொம்பது நாள் உங்களுக்கு நல்ல பாடம் நடத்தியிருக்காருல்ல, அப்போ தொண்ணூத்தொம்பது நாள் உங்கள் வாழ்க்கையில் நல்லா தான் நடந்திருக்கு. ஆனால் அதை நமக்கு தெரியலை. நீங்கள் நல்லா நீங்கள் நல்லா பாருங்கள், ஒரு நாளில் எங்கேயாச்சும் ஒரு பத்து நிமிஷம் நடந்து போச்சுன்னா அன்றைக்கி தான் சந்திராஷ்டமம் வந்துட்டுன்னு நம்மளே புதுசாக சந்திராஷ்டமம் டெய்லி வருது ஏன் அன்றைக்கி? நீங்கள் எல்லாம் நீங்கள் பாருங்களேன், நீ காலைல பைக்கில் வர்றோம், யாரோ ஒருத்தர் குறுக்கு குறுக்கு வந்துடுவார். நம்ம எங்கேயாச்சும் பாருங்கள், எவ்வளோ கஷ்டம் ஒவ்வொரு நாள் நீங்கள் வந்துட்டு போகிறது, ஒரு இடத்துக்கு வந்துட்டு போகிறது. நீங்கள் சந்திராஷ்டமம் டெய்லி சந்திராஷ்டமம் தான் இன்றைக்கி. நாங்கள் எல்லாரோடைய வாழ்க்கையும் சந்திராஷ்டமம் தான், டெய்லி பிரச்சனை இருக்க தான் செய்யுது. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு ரூட்டில் வர்றோம், எல்லாரோட பாதையிலையும் பிரச்சனை இருக்கான்னு இருக்குது. இப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த நடந்த நிகழ்வுகள் இருக்குல்ல, இப்போ உதாரணமாக வந்து ஒரு நல்லது நடந்திருக்கும், கெட்டது நடந்திருக்கும். இந்த நல்லது இப்போ உதாரணமாக ஒரு ரோட்டில் பள்ளம் இருக்குது, நீங்கள் பள்ளம் இருக்குன்னு மெதுவாக தானே போக முடியும். இல்லை மெ வேகத்தடை இருக்குன்னு மெதுவாக போக முடியும்ல. வேகத்தடை பக்கத்தில் ஒரு போர்டு ஒன்று இருக்குது, பெரிய போர்டு. அப்போ வேகத்தடை இருக்குன்னு நம்ம மெதுவாக போவீங்களா, இல்லை வேகமாக போவீங்களா?
மெதுவா போவோம், மெதுவா போவோம்.
வேகத்தடைன்னு அந்த இடத்துல போர்டு இல்லை, இப்போ என்ன பண்ணுவீங்க?
வேகத்தடையை பார்த்ததுக்கு அப்புறம் மெதுவா போவோம்,
வேகத்தடை உங்களுக்கு தெரியவே இல்லை, இருட்டுக்குள்ளே லைட் வெளிச்சத்தில் தெரியவே இல்லை, வேகம் போகும்.
வேகமா போவோம்.
அப்போ என்ன ஒன்று, பைக்கு ஒன்று ஸ்லிப் ஆகும், கீழே விழுவோம், இல்லை வேகமாக விழுந்து ஏறி விழுவோம். பெரிய வேகத்தடையாக இருந்தால் நம்மளை சறுக்கே விட்டுரும். ஆனால் பக்கத்தில் ஒரு போர்டு ஒன்று இருக்குல்ல, அதான் ஜாதகம். பக்கத்தில் ஒரு போர்டு இருக்குல்ல, அதான் jodhidam. பக்கத்தில் ஒரு விஷயம் எழுதியிருக்கு பாருங்கள், அப்போ மெதுவாக போ, மெதுவாக செல்லுன்னு எழுதியிருக்கா இல்லையா? அதை அந்த இடத்துல என்ன பண்ணுது அந்த ஜாதகம் என்ன பண்ணுது? உங்களை நீங்கள் தான் பார்க்க முடியும். நான் எங்கெங்கே வர சாயங்காலம் ஏழு மணிக்கு நீங்கள் பைக்கில் போகும்போது மூர்த்தி வந்து நீ வேகத்தடை இருக்கு மெதுவாக போனால் சொல்லுவார்? சொல்ல முடியாதுங்க. ஏன்னா நிறைய கேள்விகள் இருக்குது உங்களுக்கு. ஏன்னா நீங்கள் ஒரு வாழ்க்கையில் வந்து ஏதோ ஒரு கேள்வியில் மட்டும் நீங்கள் ஒரு முடிவு மட்டும் சரியாக எடுத்துட்டேன்னு நீங்கள் நம்பி தயவு செய்து இந்த ஜோதிடத்தை நீங்கள் பார்க்காதீங்க. நீங்கள் ஒவ்வொரு செயலையும் ஒவ்வொரு நிகழ்வுக்கும் இந்த ஜாதகம் வேணும். நீங்கள் ஜாதகத்தை தெரிஞ்சிங்கன்னா நீங்கள் தயவு செய்து இந்த மாதிரி கேள்வி கேட்க மாட்டீங்க. தயவு செய்து நீங்கள் ஜோதிடம் படிங்க. நான் மறுபடியும் அதான் சொல்கிறேன், நீங்கள் சாமானிய மக்கள் இருக்கிறாங்கல்ல, எல்லாருக்குமே வந்து நீங்கள் ஜோதிடம் படித்தா தான் நீங்கள் கேட்கவே முடியும். நல்ல நேரம் கெட்ட நேரம். ஏன்னா இப்போ ஒரு டாக்டருக்கும் நல்ல நேரம், டாக்டராக இருந்தால் மட்டும் வந்து ஹாஸ்பிட்டல் போக வேண்டிய அவசியமே இல்லையா என்ன? ஹாஸ்பிட்டல் போகணும்ல, அவருக்கும் நோய் வரும்ல, வக்கீலுக்கும் அது பிரச்சனை வரும்ல, எல்லாருக்கும் இருக்கும்ல. அதை விட்டு தயவு செய்து இந்த ஜோதிடத்தை, நல்ல நேரமும் இருக்குது கெட்ட நேரமும் இருக்குது எல்லாருக்கும், அதை விட்டு ஜோதிடம் படிங்க. எல்லா நல்ல நேரமும் வந்து ஒரே மாதிரியே இருக்காது. எல்லா கெட்ட நேரம் வரும்போது கொஞ்சம் பார்த்து பொறுமையாக போகிறதுக்கு எனக்கு தெரிஞ்சதை விட்டு நான் என்ன பண்ணுறேன், எனக்கு இந்த இடத்துல வேகத்தடை இருக்குது, நான் தெரிஞ்சதை விட்டு நான் என்ன பண்ணுறேன், மெதுவாக போகிறேன். அதை விட்டு ஜோதிடம் படிங்க.
கண்டிப்பா சார்.
எந்த ஜோதிடமும் ஜோதிடம் படிங்கன்னு சொல்லவே மாட்டேன். நான் தானே சொல்கிறேன், நீ ஜோதிடம் படிங்கன்னு சொல்கிறேன்.
சார்
ஏன்னா எனக்கு நீங்கள் போட்டியே கிடையாதுங்க. இப்போ நீங்கள் எனக்கு நீங்கள் ஜோதிடம் கற்றுக்கிறதால எனக்கு நீங்கள் போட்டி கிடையாது, உங்களுக்கு நான் போட்டியே கிடையாது.
கண்டிப்பா.
நீ உங்களோட லைஃப்பில் உங்கள் பெரிய நீங்கள் யார் சந்திக்கிறீங்களோ அந்த சந்திக்கக்கூடிய நபர் நான் சந்திக்கவே முடியாது. நான் சந்திக்கக்கூடிய நபர் நான் நீங்கள் சந்திக்க விடலாம், நீங்கள் சந்திக்காமல் கூட இருக்கலாம். அப்போ நீங்கள் எனக்கு என்னங்க போட்டி? எல்லாருமே ஜோதிடத்தில் என்ன என்கிட்ட கேட்பாங்க, என்ன மூர்த்தி நீ எல்லாம் ஜோதிடம் சொல்லி கொடுத்து நீ எல்லோரும் ஜோசியராக்குற? அப்படிலாம் இல்லை. யாருக்கு ஜோதிடம்னு வரும் படிக்கலாம், அவங்கவுங்க வாழ்க்கையை பயன்படுத்திக்கலாமே. நீ ஜோதிடம் பார்க்கணுன்னு அதான் கட்டாயம் இருக்கா என்ன? உங்கள் வாழ்க்கையை நீங்கள் பயன்படுத்திக்கலாம்ல. அதுக்காக ஜோதிடம் படிங்கன்னு சொல்கிறேன். தயவுசெய்து ஜோதிடம் படிக்காமல் வாழ்க்கையை நம்ம என்ன பாதை ரொம்ப தூரங்க. நீங்கள் பாதையில் வேகமாக போயிட்டு கண்ணை மூடிட்டு போனால் எப்படிங்க இருக்கும் சொல்லுங்கள்?
இருட்டா எங்க போறோம் என்ன பண்றோம் எதுவுமே தெரியாம,
ஆனால் அப்படி தான் இன்றைக்கி எல்லாரும் போயிட்டு இருக்கோம். கண்ணுக்கு முன்னாடி பெரிய கடவுள் பெரிய வெளிச்சத்தை, ஜோதிடங்கிற வெளிச்சத்தை வச்சுருக்கார், ஒளியை வச்சுருக்கார். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், கண்ணை மூடிட்டு நான் சொல்கிறதெல்லாம் சரி, நான் செய்யறதெல்லாம் சரி, நானாக இருந்தாலும் சரி தான். நீங்கள் ஜோதிடம் தெரியாமல் நான் வேகமாக போனாலும் சரி, மெதுவாக போனாலும் நான் தப்பு தப்பு தான். ஏன்னா நான் ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு பத்து கிலோமீட்டரில் ஒரு ஒரு பத்து லட்ச ரூபா ஒரு தொழில் போட்டு ஆரம்பிக்கிறேன், லாபம் வந்துட்டு நான் விட்டுறேன். நட்டமாக இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுறோம், பார்த்துட்டு நேரம் சரியில்லை, அப்போ அதை பார்த்துட்டு ஆரம்பிச்சிருக்கலாம்ல, பார்த்துட்டு போயிருந்துருக்கலாம்ல, மெதுவாக போயிருந்துருக்கலாம்ல.
நேரம் சரியில்லை, காலம் சரியில்லை, கட்டம் சரியில்லை. கண்டிப்பா சார்.
ஆனால் நம்ம எல்லாருமே என்ன பண்ணுறோம், நம்ம யார் சொல்கிறதையோ கேட்குறோம்ல தவிர உங்களை நீங்கள் ஒரு அட்லீஸ்ட் உங்களுக்கு ஒரு பெரிய விஷயம் கிடையாதுல்ல. ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாளில் ஒரு ஜோதிடம் படிக்கக்கூடிய அமைப்பு இன்றைக்கி இருக்குது.
இந்த விஷயத்த நீங்க சொல்றீங்க, முப்பதே நாள்ல வந்து நீங்க ஜோதிடர் ஆகிடலாம் அப்படின்னு சொல்லி. சார், jodhidam அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கடல். அதை முப்பது நாள்ல நாங்க எப்படி கத்துக்கிட்டு ஒரு ஜோதிடர் ஆக முடியும்ன்ற கேள்வி என்ன மாதிரியே நிறைய பேருக்கு இருக்குல்ல சார்.
ஒரு பெரிய குளம் இருக்குது.
எங்களோட பிள்ளைக்கெல்லாம் உனது பெயரை சூட்டுவோம், உனது பெயரை சூட்டுவோம். மூத்த கணேசனே முக்தி தரும் விநாயகனே பார்வதிக்கு தலை மகனே, எங்களை வாழ வைக்கும் கஜமுகனே.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம் சிவப்பு சிறப்பு.
வெற்றி மேல் வெற்றி தரும் A L P astrology. நீங்களும் ஜோதிடராகலாம் ஒரே மாதத்தில்.